திமுகவின் எம். பி. ஆகிறார் சௌமியா அன்புமணி! ஸ்டாலின் அதிரடி அறிவிப்பு! அதிர்ச்சியில் ராமதாஸ்! நான் அமைச்சரானதற்கு காரணம் என்ன என்பது குறித்து பா. ம. க. அன்புமணியின் மனைவி சௌமியா அன்புமணி தற்போது தெரிவித்திருக்கிறார். மேலும் தனது தாய் வீட்டிலும் மாமனார் வீட்டிலும் எப்படி பழகுவார்கள் என்பது குறித்தும் அவர் விளக்கியிருக்கிறார். இதுகுறித்து வாவ் தமிழா எனும் சேனலில் சௌமியா அன்புமணி அளித்த பேட்டியில் கூறியிருப்பதாவது: நான் சின்ன வயதில் இருந்த போதும் சரி, என் புகுந்த வீட்டிலும் சரி, முதல்வர்கள், அமைச்சர்கள், எம். பி.க்கள், எம். எல். ஏ.க்கள் என நிறைய பேர் அப்பாவையும் மாமனாரையும் கணவரையும் பார்க்க வருவார்கள். அரசியல் ஆர்வம் என்பது தேர்தலில் போட்டி போடுவது என நினைக்கிறார்கள். ஆனால் எம். எல். ஏ., எம். பி. ஆகணும் அல்லது கட்சியில் பதவியில் இருந்தால் தான் அரசியல் என்கிறார்கள். அப்படியெல்லாம் கிடையாது. அரசியல் ஆர்வம் என்பது என்னை விட என் வீட்டில் வெளியே தெரியாத அத்தனை பேருக்கு அதிகமாகவே இருக்கிறது. என்னை பார்ப்பவர்கள் எல்லோரும் ஏன் எம். எல். ஏ., எம். பி. ஆகவில்லை என்று கேட்பார்கள். ஆனால் பசுமை தாயகம், மக்கள் தொலைக்காட்சி போன்ற நிறைய விஷயங்களை எடுத்து செய்து கொண்டிருக்கிறேன் என்றும் அவர் கூறியிருக்கிறார். மேலும் இதிலேயே எனக்கு நிறைய சாதிக்க வேண்டும் என்ற ஆசையும் இருந்தது. அரசியலில் தான் என் அப்பா, தம்பி, மாமனார், கணவர் என எல்லோரும் இருக்கிறார்களே. அவர்களை படும் பாட்டை பார்க்கவே என்னால் முடியவில்லை. இதில் நாமும் உள்ளே நுழைந்துவிட்டால் என்ன செய்வது என்பதால் தான் நான் ஒதுங்கியே இருக்கிறேன். என் தந்தை குடும்பமும் எனது மாமனார் குடும்பமும் வேறு வேறு அரசியலை கொண்டிருக்கிறார்கள். இருவரும் ஒரு குடும்ப நிகழ்வில் சந்தித்துக் கொண்டால் அது மரியாதை நிமித்தமாக இருக்கும். அரசியல் பேச மாட்டார்கள் என்றும் அவர் கூறியது தான் பா. ம. க.வில் ஒரு பேசும் பொருளாகி இருக்கிறது. வெளியே இருவரும் வெவ்வேறு கட்சியினர். ஒரே கூட்டணியில் இருந்தாலும் பிரச்னை இருக்கும். வெவ்வேறு கூட்டணியில் இருந்தால் ஒருவரை ஒருவர் எதிர்த்து தேர்தல் பிரச்சாரம் செய்ய வேண்டியிருக்கும். பிரச்சாரம் செய்வது அப்படி இருக்கும் போது குடும்ப விழா எனும் போது எல்லோரும் ஒற்றுமையாக கலந்து கொள்வார்கள். குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை என்று தெளிவுடன் நடந்து கொள்வார்கள் என்று அவர் கூறினார். மேலும் இந்த சூழ்நிலையில் மேலும் ஒரு கேள்வியாக பா. ம. க.வில் தந்தை ராமதாசுக்கும் மகன் அன்புமணிக்கும் இடையே மோதல் போக்கு ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து மூத்த நிர்வாகிகள் சமாதான பேச்சு நடத்தி வந்த நிலையிலும் இருவருக்கும் இடையே சுமூக உடன்பாடு இல்லை என்பதும் இவர் குறிப்பிடத்தக்கதாக கூறினார் என்று பத்திரிகை வட்டாரங்களில் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த சூழ்நிலையில் தான் பா. ம. க. இரண்டாக உடைந்து அன்புமணியும் ராமதாஸ் அவர்களும் தனித்தனியே உறுப்பினர்களை சேர்த்து வருகிறார்கள். மேலும் தனித்தனியே பொதுக்குழுவை நடத்த திட்டமிட்டு இருக்கிறார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த இக்கட்டான சூழ்நிலையில் பா. ம. க. யார் பக்கம் இருக்கப் போகிறது என்ற ஒரு பேச்சுக்கள் அடிபட்டு வருகிறது. அந்த வகையில் திடீரென அன்புமணியின் மனைவி திமுகவில் இணைய உள்ளதாகவும், அப்படி அவர் திமுகவில் இணைந்தால் ஸ்டாலின் அவருக்கு முக்கிய பதவி எம். பி. பதவி கொடுக்க இருப்பதாகவும் திட்டமிட்டு வருவதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த தகவலானது பா. ம. க. தலைவரான ராமதாஸ் அவர்களையே பேரதிர்ச்சியடைய வைத்துள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.